டிஓபி சீரியஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல் mysskin அவர்களுடைய படங்கள் வித்தியாசமா இருக்கும். அதை விட அவருடைய படத்தில் ரசிக்கும்படியா இருக்கிறது பாடல்கள் தான். ஏன்னா கண்டிப்பா எல்லா படத்துலயும் ஃபோக் சாங் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் படமான சித்திரம் பேசுதடியிலேயே வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்குள்ள தொடங்கி அஞ்சாதேவுல கண்ணதாசன் காரைக்குடி, கத்தால கண்ணாலே, அந்த மாதிரி நிறைய சாங்ஸ் இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான சாங்கு
பாட்டுல நம்ம வீட்டுல நம்ம பாட்டுல
இந்த சாங்கை பார் ஆந்தம் அப்படின்னு தான் ரிலீஸே பண்ணாரு. அதாவது பார் ஆந்தம்னு சொன்னோன்னையும் குடியுடைய சிறப்புகள்லாம் சொல்ற பாட்டு அப்படின்னு நினைச்சு நம்ம கேட்போம்.
சொந்தம் பெத்தா ஒரு பந்தம் செத்தா
ஆனா குடினால இருக்கிற தீமைகளை ரொம்ப அழகா அந்த பல்லவிலேயே சொல்லிட்டு போயிருப்பாரு mysskin அவர்கள்.
இந்த கூடாரம் கோயிலாகுது.
கண்ணதாசன் காரைக்குடியை தொடர்ந்து இந்த பாட்டையும் mysskin அவர்களே பாடியிருப்பாரு.
விடிஞ்சா வாழ்க்கை சோகம்,
இந்த பாட்டை இப்ப வேணாலும் போய் கேட்டு பாருங்க. இந்த பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் குடிக்க தோணாது.
இத குடிச்சா மரத்து போகும்.
எதுக்காகலாம் நம்ம குடிக்கிறோம், என்ன என்ன மாதிரியான சுச்சுவேஷன்னால எல்லாம் நம்ம குடிக்க தள்ளப்படுறோம் அப்படின்னு இந்த பாட்டுல ரொம்ப அழகா கொண்டுட்டு வந்திருப்பாங்க.
சுகவாசிக்கும் பரதேசிக்கும்
அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அட ஆமா இல்ல அப்படின்னு எல்லாருமே குடிகாரங்க எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
இதுதான்டா ரைட்டு தர்பாரு.